ஆகையால் கர்த்தர் சாலமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்டபடி என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கைக்கொள்ளாமற் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீதின் நிமித்தம் அதை நான் உன் நாட்களில் செய்வதில்லை, உன் குமாரனுடைய கையினின்று அதை பிடுங்குவேன் என்றார். இது வந்து ஒரு அழகான வசனம், பார்க்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆனா இந்த வசனம் எதற்கான வசனம்னா, நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்விக்கான பதிலா தேவன் எனக்கு காண்பித்ததான ஒரு அதிகாரமாக இருந்தது. இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது சாலமோன் எப்படி தன்னுடைய வழியிலிருந்து மீறி கர்த்தருடைய பார்வைக்கு விரோதமான காரியங்களை அவர் செய்தாரு, எப்படி அவர் வந்து அத்தனை மறுமனையாட்டிகளும் அத்தனை மனைவிகளையும் கைப்பற்றி, அதாவது மணந்து அவர்களுடைய தெய்வங்களையும் கர்த்தருக்கு அருவருப்பான தெய்வங்களுக்கும் வழிபட்டு அவர் அவங்களுடைய வழியிலே அவர் போயிடுறாரு. அப்போ ஆண்டவர்ட்ட நான் வந்து ஆக்சுவலி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தேன், ஏசப்பா எப்படி உங்களால எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்க முடியுது? ஏன்னா நல்லவங்களா இருந்து அவர்களுடைய திடீர்னு ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு அவங்களுடைய பாவத்தை நீங்க மன்னிக்கிறது அது இயல்பான காரியம். ஆனா எப்படி ஒருத்தர் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான், அவனுடைய பாவத்தை எப்படி உங்களால மன்னிக்க முடியுது? அவன் பிறப்பிலேயே வந்து அவ்வளவு கொடூரமான ஒரு ஆளா இருக்கான், அவன் மத்தவங்களுக்கு கெட்டது மாத்திரமே நினைக்கிறானே, எப்படி அவர்களுடைய பாவத்தெல்லாம் உங்களால மன்னிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த அதிகாரத்தை தான் தேவன் எனக்கு காண்பித்தார். அதுல தேவன் கற்றுக் கொடுத்ததான ஒரு வார்த்தை. அது இந்த வசனத்தை பாருங்க, ஆகிலும் உன் தகப்பனாகிய தாவீதின் நிமித்தம் நான் அதை உன் நாட்களிலே செய்வதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். தாவீது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனா, அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்ட், அவ்வளோ நல்ல ஒரு கர்த்தருக்கு பயந்த ஒரு மனுஷன் தான் தாவீது. அவன் நிமித்தமாகவே, அவன் செய்த பிரார்த்தனையின் நிமித்தமாக அவனுடைய மகனை தேவன் தண்டிக்கல. மாறாக சாலமோனுடைய தப்புக்காக அவர்களுடைய பிள்ளைகளிடத்துல கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இதே சினாரியோவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்ம பார்க்கணும். ஏன்னா தேவனாகிய கர்த்தர் நமக்காக நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறதற்காக, உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவருடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி அவருடைய ரத்தம் சிந்துதல் மூலமாக எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கு. அப்போ சாதாரண மனுஷனுடைய வேண்டுதலுக்காக அவருடைய பிள்ளையை அவர் மன்னிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதன் நிமித்தமாக நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பது அதிக நிச்சயம் அல்லவா, இல்லையா? அப்போ இந்த நிமிஷமே தேவனிடத்துல தேவனுடைய சந்நிதியில முழங்கால் படியிட்டு நம்ம செஞ்ச பாவத்தை அறிக்கையிடும் போது நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை நிமித்தமாக நம்ம பாவம் மன்னிக்கப்படும், நம்ம ரட்சிக்கப்படலாம். ஆமேன். மாரநாதா.